ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விளையாட்டை விளையாட்டாக பார்க்காம தற்போது அதை ரொம்பவே சீரியஸாக எடுத்துக்கொண்டு தரம் தாழ்ந்து இருக்கக்கூடிய RCB ரசிகர்கள் சிஎஸ்கேவின் வீரர்களை செருப்பால் தாக்கக்கூடிய வீடியோவை தற்போது வெளியிட்டு அவங்க மிகப்பெரிய தவறை பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எதிராக தற்போது மிக மோசமான விமர்சனங்களை தற்போது கிளப்பியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த சீசனில் இருந்து சிஎஸ்கே மற்றும் RCB ரசிகர்களுக்கு இடையே மோதல்கள் அதிகரித்து கொண்டு இருக்கு. காரணம், கடந்த சீசனில் சிஎஸ்கே அணியுடைய கடைசி லீக் போட்டியில் RCB அணியை எதிர்கொண்டாங்க. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவியதன் காரணத்தினால RCB play ஆஃப்குள்ளே முன்னேறினாங்க. சிஎஸ்கேவுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு அந்த போட்டியில் நிறைவு பெற்றுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்லையும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையேயான போட்டி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. முதல் போட்டி, இரண்டாவது போட்டி இரண்டிலுமே RCB அணி தான் வெற்றி பெற்றாங்க. அதுவும் கடைசியாக நடைபெற்ற லீக் போட்டியில் RCB அணி 2 ரன்கள் வித்தியாசத்தில் சிஎஸ்கேவை வீழ்த்தி த்ரில் வெற்றியை பெற்றாங்க. ஆனால் IPL வரலாற்றில் இதுவரைக்கும் இரண்டு அணிகள் மோதிய போட்டியை பார்க்கும்போது பெரும்பாலாக சிஎஸ்கே அணி தான் அதிகமான வெற்றிகளை குவித்திருக்காங்க. ஆனால் 5 கோப்பைகளை வைத்திருக்கக்கூடிய சிஎஸ்கே அணி ரசிகர்களே அமைதியாக இருக்கும்போது ஒரு கோப்பையை கூட வெல்லாமல் 18 வருடமாக IPL விளையாடி கொண்டிருக்கக்கூடிய RCB ரசிகர்களுடைய செயல் மிக மோசமாக இருக்குது அப்படின்னு பல பேர் விமர்சனம் செய்து கொண்டிருந்தாங்க. இந்த நிலைமையில சிஎஸ்கே அணிக்கு எதிரான கடைசி லீக் போட்டியில் வெற்றி பெற்றதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய திரையில் போட்டியை ஒளிபரப்பக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா RCB ரசிகர்களுடைய மிக மோசமான செயல்தான் தற்போது ட்ரெண்டிங்கில் வந்து அவங்கள கடுமையான விமர்சனம் செய்வதற்கு தற்போது முக்கிய காரணமாக அமைந்திருக்கு. இந்த போட்டியில் சிஎஸ்கே தோல்வியை தழுவிய பிறகு RCB ரசிகர்களிடம் கை குலுக்குவதற்காக அவங்க நடந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே இருந்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அந்த மெகா திரையில் தோன்றக்கூடிய சிஎஸ்கே ரசிகர்களை செருப்பால் தாக்கக்கூடிய சில காட்சிகளை பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த செருப்பை எடுத்து மெகா ஸ்க்ரீனில் சிஎஸ்கே ரசிகர்களை நோக்கி அடிப்பது போல் அந்த ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதை சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதனால் தற்போது சிஎஸ்கே ரசிகர்கள் மிகுந்த கோபத்துக்கு ஆளாகியிருக்காங்க. தற்போது RCB ரசிகர்கள் விளையாட்டை விளையாட்டாக பார்க்காம இது போல் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொண்டு தரம் தாழ்ந்து நடந்து கொள்வதன் காரணத்தினால தான் இவங்களை அதிகமாக வெறுப்பதற்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. அவங்களுடைய தரம் தாழ்ந்த இது போன்ற செயல்களால் தான் இத்தனை வருஷமாக அவங்க கோப்பையை கைப்பற்றாமல் இருக்காங்க அப்படின்னும் தற்போது இவங்களும் பதிலுக்கு தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. தற்போது புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய RCB அணி இன்னும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலும் கூட அவங்க 100% பிளே ஆஃபுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்திடுவாங்க. அவங்க நீண்ட சீசனுக்கு பிறகு இந்த முறை தான் ஒரு நல்ல வலுவான அணியாக தற்போது பிளே ஆஃப்குள்ளே முன்னேற போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய ரசிகர்கள் இது போன்ற மோசமான செயல்களில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்காது அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுடைய ஃபேன்ஸும் IPL ரசிகர்களுடைய கோரிக்கையாகவும் இது வந்து அமைந்திருக்கு. இந்த சீசனில் தற்போது முதல் முறையாக இளம் வீரரான ரஜத் பட்டிதர் அவர்களிடம் தற்போது கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டுச்சு. கேப்டன்ஷிப்பை ரொம்பவே அருமையாக கையாளக்கூடிய ரஜத் பட்டிதர் தற்போது அணியை ஒரு வலுவான நிலைமைக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய RCB அணி தற்போது கிட்டத்தட்ட பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதிப்படுத்திட்டாங்க. இன்னும் ஒரு போட்டியில் அவங்க வெற்றி பெற்றாலும் பிளே ஆஃப்குள்ளே போவது 100% உறுதியாகிவிடும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.